பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால்.
இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி தொகுப்பில் ஸஹீஹுல் புகாரியின் அனைத்து ஹதீஸ்களையும் தொகுத்து வெளியிட முயற்சிக்கிறோம். துஆ செய்யுங்கள்.
Sahih al-Bukhari பாகம் ஒன்று, அத்தியாயம் நான்கு, உளூச் செய்வது. பாடம் பதினாறு. ஒருவர் தம் தேவையை நிறைவேற்றிய பின்னர் சுத்தப்படுத்த மற்றவர் தண்ணீர் எடுத்துச் செல்லுதல்.
அபூ தர்தா கூஃபா மக்களிடம் சாஹிப் அன் நாலைன், சாஹிப் அத் தாகூர் மற்றும் சாஹிப் அல் விசாத் போன்ற புனைப்பெயர்களை கொண்ட மனிதர்களில் அப்துல்லா
இப்னு மஸ்ஊத் உங்களிடையே இல்லையா என்று கேட்டார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின்
நலைன் அதாவது காலணிகள் மற்றும் தஹூர் அதாவது சுத்தம் செய்வதற்குரிய தண்ணீர் மற்றும் விசாட் அதாவது கம்பளம் போன்றவற்றை சுமந்து வந்தார். அதனால் அவர் அப்பெயர்களால் அழைக்கப்பட்டார்.
ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் தேவைக்காக வெளியே சென்றால் நானும் சிறுவன் ஒருவனும் தண்ணீர் நிரம்பிய சிறிய தோல் பாத்திரம் ஒன்றை எங்களுடன் கொண்டு செல்வோம். அந்த தண்ணீரின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மைப்படுத்திக் கொள்வார்கள் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் பதினேழு. கழிப்பிடம் செல்லும் போது தண்ணீருடன் ஒரு கைத்தடியையும் எடுத்து செல்லுதல். ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி இரண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடத்திற்கு செல்லும் போது நானும் ஒரு சிறுவரும் தண்ணீர் நிரம்பிய தோல் பாத்திரத்தையும் ஒரு கைத்தடியையும் சுமந்து செல்வோம். தேவையை முடித்ததும் அவர்கள் தண்ணீரால் தூய்மைப்படுத்திக் கொள்வார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். இந்த ஹதீஸ் மூன்று அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அவற்றில் கைத்தடி என்பது அதன் மேற்புறத்தில் பூணிடப்பட்டுள்ள கைத்தடியாகும் என்று சுஆபா ரஹ்மத்துல்லா குறிப்பிடுகிறார்.
பாடம் பதினெட்டு.
வலக்கரத்தால் சுத்தம் செய்தல் விலக்கப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி மூன்று. உங்களில் ஒருவர் எதை அருந்தினாலும் அந்த பாத்திரத்திற்குள் அவர் மூச்சு விட வேண்டாம். தம் வலக்கரத்தால் சுத்தம் செய்யவும் வேண்டாம். பானங்கள் அருந்தும் போது குடிக்கும் பாத்திரத்திற்குள் மூச்சு விடவும் வேண்டாம் என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் பத்தொன்பது. சிறுநீர் கழிக்கும்போது வலக்கரத்தால் பிறவி உறுப்பை பிடிக்கக்கூடாது. ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி நான்கு. உங்களில் ஒருவர் சிறுநீர் கழித்தால் அவர் தன்னுடைய வலக்கரத்தால் அதை தொட வேண்டாம். இன்னும் வலக்கரத்தால் சுத்தம் செய்யவும் வேண்டாம். குடிப்பவர் தன்னுடைய பாத்திரத்தில் மூச்சு விட வேண்டாம் என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ கத்தாதா தன்னுடைய தந்தையின் வாயிலாக அறிவித்தார். பாடம் இருபது. கற்களால் துடைத்து சுத்தம் செய்தல். ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி ஐந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை தேவைக்காக வெளியே சென்றபோது அவர்களை தொடர்ந்து சென்றேன். அவர்கள் திரும்பி பார்க்காமலேயே சென்றார்கள். அவர்களின் அருகில் நான் சென்றபோது சுத்தம் செய்வதற்காக எனக்கு சில கற்களை கொண்டு வாரும், எலும்புகளையோ விட்டையையோ கொண்டு வர வேண்டாம் என்று கூறினார்கள். நான் கற்களை பொறுக்கி என்னுடைய ஆடையின் ஓரத்தில் எடுத்து கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கத்தில் வைத்துவிட்டு திரும்பினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலஜலம் கழித்த பின்னர் அக்கற்களால் சுத்தம் செய்தார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் இருபத்தி ஒன்று. விட்டையால் மலஜலம் சுத்தம் செய்யக்கூடாது. ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி ஆறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடத்திற்கு சென்றபோது மூன்று கற்களை கொண்டு வருமாறு எனக்கு கட்டளையிட்டார்கள். நான் இரண்டு கற்களை பெற்றுக்கொண்டேன். மூன்றாவது கல்லை தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. ஒரு விட்டையை எடுத்து கொண்டு வந்தேன். அவர்கள் விட்டையை எறிந்துவிட்டு இது அசுத்தமானது என்று கூறினார்கள் என அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்.
பாடம் இருபத்தி இரண்டு. உலூவில் ஒவ்வொரு உறுப்பையும் ஒரு முறை கழுவுதல். ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி ஏழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளூ செய்யும் போது அவர்களின் உறுப்புகளை ஒவ்வொரு முறை கழுவினார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் இருபத்தி மூன்று. தலையை தவிர மற்ற உறுப்புகளை இரண்டு முறை கழுவுதல். ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி எட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளூ செய்தபோது அவர்கள் உறுப்புகளை இரண்டிரண்டு முறை கழுவினார்கள் என அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் இருபத்தி நான்கு. உலூவில் தலையைத் தவிர மற்ற உறுப்புகளை மும்முறை கழுவுதல். ஹதீஸ் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி தம் இரண்டு முன் கைகளில் மூன்று முறை ஊற்றி கழுவினார். பின்னர் தம் வலக்கரத்தை பாத்திரத்தில் செலுத்தி வாய் கொப்பளித்து மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தினார். பின்னர் தம் முகத்தை மூன்று முறை கழுவினார். தம் இரண்டு கைகளையும் மூட்டு வரை மூன்று முறை கழுவினார். பின்பு தலையை ஈரக்கையால் தடவினார். பின்னர் தம் இரண்டு கால்களையும் கரண்டை வரை மூன்று முறை கழுவினார். பின்னர் யாரேனும் என்னுடைய இந்த உளுவை போன்று செய்து பின்னர் தீய எண்ணங்களுக்கு இடம் தராமல் இரண்டு ரக்காத்துகள் தொழுதால் அவர் முன்னர் செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார் என ஹும்ரான் அறிவித்தார். ஹதீஸ் நூத்தி அறுபது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு உளூ செய்யும் போது மக்களிடம், நான் ஒரு ஹதீஸை உங்களுக்கு சொல்லட்டுமா? ஒரு வசனம் மட்டும் இல்லையானால் அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு, ஒரு மனிதன் அழகிய முறையில் உளூ செய்து தொழவும் செய்வானாயின் அவன் தொழுது முடிக்கும் வரை அவனுக்கும் தொழுகைக்கும் இடையிலுள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை கேட்டிருக்கிறேன் என்றார்கள் என ஹும்ரான் அறிவித்தார்.
அது எந்த வசனம் என்று குறிப்பிடும்போது, நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர்வழியையும் அதனை நாம் வேதத்தில் மனிதர்களுக்கும் விளக்கிய பின்னரும் மறைப்பவர்களை அல்லாஹ் சபிக்கிறான், மேலும் அவர்களை சபிப்பவர்களும் சபிக்கிறார்கள் என்ற திருக்குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தொன்பதாவது வசனமாகும் என உர்வா கூறினார்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.